Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், ராசி பலனுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும். ஸோ குரு பெயர்ச்சி வந்து நம்ம வந்து குரு பெயர்ச்சியும் இந்த மாதம் சேர்த்தே வந்து ஐயா வந்து படிச்சு சொல்லியிருக்காரு. மேஷம்லேருந்து கன்னி வரையும். ஸோ அடுத்து மீதம் உள்ள துலாமிலிருந்து மீனம் வரையும் எப்படி இருக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் METRO PEEP நேயர்களும் கொரோனா கொடேசிலும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், மீதி பேலன்ஸுக்கு இந்த ஆறு ராசிகள் எப்படி இருக்குன்னு சார்?
கண்டிப்பாக விஜயா சாரி மகர ராசி அருமையான யோகம், எந்த ஒரு பிரச்சனை இல்லாத லைஃப்பில் தள்ளக்கூடிய நிலைமை வந்தாச்சு. அதே நேரத்தில் ஏழரை தான் நீங்கள் விட்டு போச்சு, ரெண்டில் ராகு வரார். ராகு ஒரு நல்ல பலனாக குடும்பஸ்தானாதிபதியை பலப்படுத்துவான், கூர்மையான அறிவை கொடுப்பான், கூர்மையான செயல், எப்படி நம்ம செயல் பண்ணோம், எப்படி வெற்றி அடையணுன்ற ஒரு கடையை வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் புது வீடு வாங்குறது, வாகனங்கள், கல்யாணம் சடனாக வந்து முடிஞ்சிடும், சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கிறது வரவே இருக்குது. அது இல்லாமல் அஷ்டமத்தில் கேது இருக்கிறதுனால இடுப்பு, கால், தலைப்பாரங்கள், நர்வஸ், இந்த நர்வஸ் சம்மந்த ப்ராப்ளத்தை உருவாக்குறதுக்கான கேது மாறதுனால அதுக்கான உபாதைகள், உடலை செக் பண்ணிக்கின்னு செயல்பாடுகள், அதுக்கான மருந்துகள் எடுத்தால் நல்ல வழிகள் வரும். வயிறு சம்மந்தப்பட்ட சூடு தன்மையான வழிகள் வரும். கேர்ஃபுல்லாக நல்லது. அதே நேரத்தில் கல்வித்துறையில் வருவாங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்க பெரிய இது இல்லாமல் கவர்மெண்ட்டு ஏதாவது அரசியல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஒரு மாதம் நல்ல வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு பிரச்சனை, ராகு மாறுது, ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு காத்திருக்கு அதை சொல்கிறார். அதில் சிவ வழிபாடு, பிரதோஷத்துக்கு அவங்க தேன் கொடுக்கறது, அது இல்லாமல் துர்க்கைக்கு வந்து நெய் தீபம் போட்டு அதை வழி பண்ணி வந்தாலும் வெற்றியை கொடுத்துரும்.